ட்ராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ட்ரெய்லர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் கட்டைப்பில் வர ட்ரெய்லருங்க ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மொற்று விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து செய்திடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலில் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே